வணக்கம், malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம மதுரை சத்திரப்பட்டிலேருந்து கிட்டத்தட்ட 110 கிலோமீட்டர் தாண்டி இருக்க தொண்டமான் புதுக்கோட்டை கிட்ட இருக்க நார்த்தமலை அருகில் உள்ள அடைக்கலங்காத்த அய்யனார் கோயிலுக்கு ஆட்டோவிலே பயணம் செய்ய போகிறோம். வாங்க போய்கிட்டே இருக்கோம். மிக பழமையான ஒரு கோவில். தமிழனுடைய குதிரை, அதாவது போருக்கு போகிறதுக்கு முக்கியமானது வந்து குதிரை தான். இந்த கோவிலில் எங்கே திரும்பினாலும், ஒரு அந்த காட்டுக்குள்ளே எங்கே திரும்பினாலும் மிக பிரம்மாண்டமான குதிரைகள் தான் இருக்குது. குதிரைகள் ரொம்ப பழமையான குதிரைகள். அவங்க பூரா நேர்த்திக்கடனாக எடுத்து வச்சது. எந்த திசையில் திரும்பினாலும் குதிரைகள். ஒரு ஆலயத்தில் ஒரு தெய்வங்கள் இருக்கும், ரெண்டு தெய்வங்கள் இருக்கும். ஆனால் இந்த அடைக்கலம் காத்த அய்யனார் கோவிலில் எந்த சைடு திரும்பினாலுமே கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த கோவிலில் ஒரு 500 தெய்வங்கள் கண்டிப்பாக இருக்கும். எந்த திசையில் திரும்பினாலும் வெறும் தெய்வங்களாக தான் இருக்குது. அதுக்கு அதுக்கு அந்த தெய்வத்துக்கு அதை தான் வழிபடுற அந்த வழிபாடும் உரிமையாளர்கள் வந்து, அதாவது மக்கள் வந்து குலதெய்வத்தை வழிபட்டு போகிறாங்க. எந்த திசையில் திரும்பினாலும் அவ்வளோ தெய்வங்கள் இருக்குது. வேல் கம்பு அப்படின்னு நிறையா இருக்குது. எல்லா தெய்வத்துக்குமே அந்த சார்ந்தவங்க வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு போகிறாங்க. பத்திரகாளி, அடைக்கலங்காத்த அய்யனார் கோயில், மறவன் மரத்தி அப்படின்னு நிறைய தெய்வங்கள் இருக்குது. கருப்புசாமி அப்படின்னு நிறைய தெய்வங்கள் நிறையா இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படிப்பட்ட தெய்வங்கள் வந்து அதுவும் இன்னமும் சுற்றி காடாக இருக்குது, நடுவில் வந்து தெய்வங்கள் இருக்குது. இது எப்படி அப்படின்னா, முன்னோர் காலத்தில் நம்ம பார்த்த மாதிரியே மனசுக்கு ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதுவும் எப்படின்னா பூராமே வந்து சுடுமண், தமிழருடைய அந்த கலை அப்படின்னு சொல்லலாம். மண்பாண்டத்தில் இருக்க அந்த குயவர்கள் செய்கிற கலைன்னு சொல்லலாம். அது பூராமே சுடுமண்ணில் அவ்வளோ சந்தோஷமாக செஞ்சுருக்காங்க. பார்க்க பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பக்தியோடு இருக்குது. ரொம்பவும் சக்தி மிகுந்த தெய்வங்கள். இதை கும்பிட்றவங்க எல்லா ஊர்லேயுமே இருக்காங்க. மஞ்சம்பட்டி முதற்கொண்டு.
malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னா தொண்டமான் புதுக்கோட்டை அப்படின்னாவே சரித்திர புகழ் வாய்ந்தது, மன்னர்கள் ஆட்சி காலத்துல வந்தது. இங்க என்ன சிறப்புன்னா சித்தன்னவாசல், குடும்பியான் மலை அப்படின்னு நிறைய பொக்கிஷங்கள் இருக்கு. நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டியது அடைக்கலம் காத்த அய்யனார் கோவில். இது எங்க இருக்குன்னா நார்த்தமலை பக்கத்துல இருக்க ஒரப்பட்டி அப்படின்ற கிராமத்துல இது இருக்கு. மிக சக்தி வாய்ந்த தெய்வங்கள். இங்க என்ன அப்படின்னா எல்லா கோவில்லையும் வந்து ஒரு தெய்வங்கள் ரெண்டு தெய்வங்கள் இருக்கும். ஆனா இங்க என்ன அப்படின்னா எந்த திசையை திரும்பினாலும் தெய்வங்களும் அதே போல என்ன குதிரைகள், மிக பிரம்மாண்டமான குதிரைகள் இந்த பகுதியில இருக்கு. நிறைய செஞ்சிருக்காங்க, பழமையான குதிரைகள் இருக்காங்க. அது என்ன சிறப்புனா பூராமே சுடுமண்ணில் செஞ்சப்பட்ட குதிரைகள். இப்ப பாருங்க, இது சாமி வந்து கருப்புசாமி. பாருங்க எவ்வளவு சுடுமண்ணுல தமிழர்களுடைய என்ன சொல்லலாம் ஒரு கலைக்கு எடுத்துக்காட்டா செஞ்சிருக்காங்க. சிமெண்ட்ல செய்யறது இன்னைக்கு கஷ்டம், அதுவும் வந்து மண்ணிலே செஞ்சு இந்த சிலையை எவ்வளவு தத்துவமா வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ரொம்ப பழமையான கருப்புசாமி குதிரை. பக்கத்துல வந்து பசு மாடு, குதிரைகள் இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு. வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
அந்த பேருக்கு திறமைக்கு இது பண்ணி சாமி எல்லா பேரும் தெரிஞ்சுக்கிட்டு ஒன்று ஒன்றுக்கு இது பண்ணுவோம்.
பார்த்துக்கோ. ரெடியா? ரெடியா? வணக்கம். சுடுமண் சிற்பம் இங்க பாருங்க. எனக்கு மேல கிட்டத்தட்ட 2 மட்டத்துல இந்த குதிரை இருக்கு. இந்த குதிரை சிறப்பு என்னன்னா, குதிரைக்கு என்னென்ன கயிறு போட்டிருப்பாங்களோ அத்தனை கடிவாளம் தான் கொண்டு எல்லாமே போட்டிருக்காங்க. தச்சுருவமா இந்த மாதிரி இனிமேல் செய்ய முடியுமா அப்படின்றத விட இந்த மாதிரி குதிரைகள் செய்ய இனிமேல் ஆள் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக பழமையான இந்த மண் குதிரைகள் வந்து இந்த கோவில்ல இருக்கு. எந்த திசையில திரும்பினாலும் இருக்கு. இப்படி குதிரைகள்லாம் நம்ம பாதுகாக்கணும். வாங்க, இதுல சிறப்பான ஒரு வரலாறு சொல்றேன், கேட்டுக்குங்க. இந்த குதிரை வந்து மேல தலைப்பகுதி சேதம் அடைஞ்சிருச்சு. இதுல என்ன அப்படின்னா, 2 பகுதியில யானைகளும் நடுவுல வந்து பத்திரகாளி அம்மன், இந்த பத்திரகாளி அம்மன் தெய்வமும் மேல வந்து நாகம் இருந்ததும் அது மேல கண்ணாடி சிற்பமும் இருந்திருக்கு. இந்த குதிரையோட வரலாறு என்ன அப்படின்னா, இந்த கிட்டத்தட்ட ஒரு 4-5 தலைமுறைக்கு முன்பு குழந்தை இல்லை. ஒரு ஐயாக்கு தாடிக்காரன்னு சொல்லுவாங்களா அவரை, அவருக்கு குழந்தை இல்லையா. அப்படி குழந்தை பிறந்தா நான் குதிரை நேர்த்திக்கடனா எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால நேர்ந்திருக்காரு. அதே மாதிரி ஒரு வருஷத்துக்குள்ள குழந்தை பிறந்துருச்சான். அதனால அவர் எடுத்து வச்ச குதிரை தான் இது. இன்னைக்கு அவங்களுடைய சந்ததிகள் எங்க இருக்காங்க அப்படின்னா மஞ்சம்பட்டியில இருக்காங்க. மதுரையில இருக்க மஞ்சம்பட்டி. இங்க இருந்து அப்படியே காலப்போக்கில் பஞ்சம் முளைக்க ஒரு பகுதியா போய் இப்ப மஞ்சம்பட்டியில இருக்காங்க. அவங்க மஞ்சம்பட்டிக்கு போனாலும் அவங்க எடுத்து வச்ச குதிரை இன்னமும் இந்த பகுதியில அவங்களுடைய பெயர் சொல்லுது. நல்லா பாருங்க, பூட்டனுக்கு பூட்டன் வச்ச குதிரை இன்னைக்கு அவங்களுடைய பேரன்கள் வந்து இங்க வந்து பாக்குறாங்க அப்படின்னா பாத்துங்க. அந்த அளவுக்கு தமிழர்களுடைய மிக பாரம்பரியமான இது இந்த சைடு இருக்கு. வாங்க, யாரை பார்க்கலாம் அப்படின்னா இன்னைக்கு அந்த குதிரையை எடுத்து வச்சவங்களுடைய சொந்தக்காரங்களை பார்க்க போறோம். வாங்க.
மதுரை மாவட்டத்திலேருந்து வரோம், மஞ்சம்பட்டி. இந்த குதிரையை பார்த்தீங்கன்னா என் பாட்டன் காலத்துலேருந்து இருக்குது. எங்கள் பாட்டனுக்கு எங்கள் தாத்தாவோட அப்பன் அந்த வழியில் வந்தது. அதுக்காக அவருக்கு குழந்தை இல்லாமல் இருந்திருக்கு. குழந்தை பிறந்தா அந்த குதிரை வந்து செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லியிருந்திருக்காங்க. அது காலப்போக்கில் இது பண்ணி அது சொன்ன சோக்கில் குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை பிறந்தோட்டியும் பெரிய குதிரை, நல்ல பெரிய குதிரையை மண்ணில் வச்சு நல்லா இதில் வச்சு செஞ்சுருக்காங்க. இப்போ நாங்களும் இந்த குதிரையை வந்து வழிபட்டுக்கிட்டு வந்துக்கு இருக்கோம். சூடம் பற்றி எல்லாம் இது பண்ணி சாமி கும்பிட்டு வருஷம் வருஷம் வருவோம், வந்து கும்பிட்டு போயிட்டு இருக்கோம்.
இந்த குதிரையெல்லாம் பாருங்க, ரொம்ப இதுல என்ன அப்படின்னா, இந்த குதிரையை பாருங்களேன், இந்த குதிரையை சாண கயிறை பாருங்களேன். அதாவது இந்த குதிரையோட குடி கயிறு உண்மையிலேயே கயிறு எப்படி இருக்கோ அது மாதிரியும் இந்த பற்களும் அந்த மாதிரியும் இந்த குதிரையில வந்து செஞ்சிருக்காங்க. மிகவும் நேர்த்தியா தமிழக கலைத்திறன் இருக்கு. எல்லா இங்க எப்படின்னா எல்லா சைடுமே குதிரை இருக்கு. நிறைய குதிரைகள் உடைஞ்சிருக்கு. அது ஏன் உடைஞ்சிச்சு என்னன்னு தெரியல. ஆனா இந்த குதிரைகள் எல்லாமே வந்து நம்ம பாதுகாக்கணும். எல்லா குதிரைகளையுமே வந்து தமிழர்களுடைய பொக்கிஷமா இருக்கிற இந்த குதிரைகளை வந்து பாதுகாக்கணும். நிறைய குதிரைகள் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. இதை வந்து ரொம்ப அமைதியான இந்த பகுதியில இருக்கு. அப்படியே நெட்டுக்கு பாருங்களேன், எல்லா சைடுமே வந்து இருபுறமுமே வந்து குதிரைகள் தான் வரிசையா அடுக்கி வச்சிருக்காங்க. நிறைய குதிரைகளுக்கு வந்து தலைப்பகுதி வந்து விழுந்துருச்சு. ஆனா ரொம்ப பழமையான ஒரு நூற்றாண்டுகள், 200 ஆண்டுகள், 300 ஆண்டுகள் பழமையான குதிரைகள் எல்லாம் இரு பகுதியிலுமே இருக்கு. இங்க பாருங்களேன், இந்த குதிரையோட தலைப்பகுதி மட்டுமே எவ்வளவு பெருசா செஞ்சிருக்காங்க பாருங்க. இந்த பாருங்க, இந்த குதிரைக்கு என்னென்ன அழகு சாதனமா வச்சிருப்பாங்களோ அத்தனை இதுவும் மண்ணிலே பிடிச்சி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி யாராலுமே செய்ய முடியாது, அந்த அளவுக்கு சிறப்பாக செஞ்சிருக்காங்க. அப்படியே வாங்க. இதுல என்ன அப்படின்னா நெட்டுக்கு எல்லா குதிரைகளும் இருக்கு. இந்த யானை, இதை வந்து வெறும் யானைன்னு நீங்க சொல்ல வேணாம், நினைச்சிட வேணாம். இந்த யானைக்கும் நம்ம புதுக்கோட்டை ராஜாவுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. என்னன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, இந்த பகுதி வந்து ஒரு அடர்ந்த வனம். இப்பயே வனமா தான் இருக்கு. ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய வனமா இருந்துச்சு. அப்போ புதுக்கோட்டையில இருந்து ராஜா வேட்டைக்கு வந்திருக்காரு. எதுல வந்திருக்காருன்னா அவருடைய பட்டத்து யானையில குதிரை படையோட வேட்டைக்கு வந்திருக்காரு. அப்ப இந்த பகுதியில வந்து மான்கள் நிறைய அளவுல இருந்திருக்கு. மான்களை வேட்டையாடிட்டு இந்த வழியில வரும்போது இதுல 2-3 மானு தப்பிச்சு இந்த பகுதியில வந்து இங்க இருக்க ஐயனார்ட்ட அடைக்கலம் ஆயிடுச்சு. அப்ப துப்பாக்கியோட வந்து அவரோட துப்பாக்கி சத்தம் இங்க இருக்க ஐயனாருக்கு பிடிக்கல. அப்ப அந்த மானை எடுக்கிறதுக்காக குனிஞ்சப்ப இந்த பட்டத்து யானையை வந்து இங்க ராஜா வந்த பட்டத்து யானையை இந்த அடைக்கலங்காத்த ஐயனார் வந்து மறைச்சிட்டார், கண்ணுக்கு தெரியாம. இவரும் பட்டத்து யானைன்றது ராஜாவுடைய மிகப்பெரிய சிறப்பான ஒரு அம்சம். அது இல்லைன்னாவே ஒரு இழுக்குன்னு சொல்லலாம். எங்கெங்கேயோ தெரிவிப்பதற்காக கிடைக்கல. அப்ப இந்த ஐயனார்ட்ட வந்து கேட்கறப்ப அவர் வந்து அச்சரிசியா வந்து சொல்லியிருக்காங்க, என்னுடைய எல்லையில வந்து நீ வந்து வந்து தப்பு, வேட்டையாடினது தப்பு யா அப்படின்னு சொல்லவும், நான் செஞ்ச தப்பு தான் மன்னிச்சுக்கன்னு சொல்லும் போது அப்ப அவர் ராஜா என்ன சொல்லிட்டாங்க, இறைவன் என்ன சொல்லியிருக்காரு ஐயனாரு, எனக்கு உன்னுடைய பட்டத்து யானை மாதிரியே ஒரு சிலை செஞ்சு வை, உன்னுடைய யானை வந்துடும் அப்படின்னு இருக்காங்க. அதனால இது யாரும் இல்ல, ராஜா, நம்ம புதுக்கோட்டை மகாராஜா. இவர் அந்த அந்த பட்டத்து யானை தான். அந்த பட்டத்து யானையில என்னென்ன இருக்குமோ அத்தனை சிறப்பு அம்சமும் இதுல இந்த யானைக்கும் அப்படியே அச்சு அசலா இருக்கும். அதை வந்து ராஜா உடனடியா தன்னுடைய வேலையாள்கிட்ட சொல்லி செஞ்சுறாங்க. செஞ்சு முடிச்சு இதுக்கு பூஜை பண்ணிட்டு திருமணப்ப அவருடைய உண்மையான பட்டத்து யானை வந்து இங்க நின்றதாகவும் கையெடுத்து கும்பிட்டு போனதாகவும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ராஜா இந்த பகுதிக்கு வேட்டையாட வர்றதில்லையாவும், அதே சமயத்துல வந்தாலும் யானை மேல ஏறி பயணம் செய்யறதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. செவி வழி செய்தாரு. இங்க பாருங்க, இவர் தான் வந்து புதுக்கோட்டை மகாராஷ்டிராவுடைய சிலைன்னு சொல்றாங்க. இது வந்து அவருடைய இந்த கத்தி, உடைவாள் எல்லாமே இந்த இதுல இருக்கு. இந்த மிக பழமையான யானை சிலை. இந்த யானைக்கும் மிகப்பெரிய வரலாறு உண்டு. இப்படி தொடர்ந்து நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்க ஆதரவு தாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழர்களுடைய பெருமையை நம்ம எல்லாரும் புகழ் பரப்புவோம். இந்த குலசாமி கும்பிடுறவங்க அடைக்கலம் காத்தக்கூடிய அய்யனார், பத்திரகாளி, மறவர் மரத்தின் எல்லா தெய்வங்களும் இங்க கும்பிடுறவங்க ஆளுக்கு ஒரு திசையில இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா இங்க இருந்து மதுரை வரைக்கும், மஞ்சம்பட்டி வரைக்கும், இங்கிட்டு திண்டுக்கல் வரைக்கும் விரிஞ்சிருக்காங்க பல பகுதியா. நம்ம அடுத்த சேனல்ல பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ தரேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.